அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளியது கமலபந்தம். 8 பந்தங்கள் நமக்கு அவர் அருளியிருக்காரு. இதில் கமலபந்தம்ங்கிறது நமக்கு தியான யோகம், மனதால் நம்ம கட்டுப்பட்டு அந்த மனதை நல்வழி செலுத்தவும், சிந்தையை வலுவாக வச்சுக்கிறதுக்கும், இதய சம்பந்தமான நோய்கள் தீரவும், பயம் பதற்றம் இதெல்லாம் நீங்க பெறவும் அவர் கொடுத்துருக்கிறாரு. பந்தம்னா நமக்கு தெரியும், தீப்பந்தமாகிய ஒளி இறைவனுக்கும் நமக்கும் உள்ள பந்தம். இந்த இதில் சித்திர எழுத்துக்கள் 25, எழுத்துக்கள் பாடலில் வருவது 56. நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், நமக்கு மன பயம் நீங்கணும், மன அமைதி வேணும், நிம்மதி வேணும் அப்படிங்கிறதுக்கு இதை சொல்லலாம். நம்ம மனசு சரியாயிட்டாலே எல்லாமே சரியாயிடும். அதுக்கப்புறம் நமக்கு எல்லாமே கிடைக்கும். இறைவன் நமது இதய தாமரையில் தான் அமர்ந்திருக்காரு. 2 வகையான தியானங்கள் இருக்குது. இறைவனை நடு நெற்றியில் வச்சு தியானம் பண்ணக்கூடிய ஒரு வகை இருக்குது. இறைவனை நம்ம இதய தாமரையில் எழுந்துள்ள சொல்லி நம்ம தியானிக்கிறதும் இருக்குது. இவருடைய முறையில் இதய தாமரையில் இறைவன் வீற்றிருக்கிறார். கவசமாக இருந்து இந்த பந்தம் நம்மை காக்கிறது. இந்த பந்தத்தோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, நடு, அதை சுற்றி 8 இதழ் தாமரை 3 அடுக்காக இருக்குது. மொத்தம் 24 இதழ்கள் இருக்குது. இதில் நடு எழுத்தான வ அதை நம்ம மையப்படுத்திக்கிறோம். அதில் ஆரம்பித்து வரிசையாக முதல்ல 4 எழுத்து, அதுக்கப்புறம் 3 எழுத்து, அது மாதிரி ஒரு இதழ் பார்க்கறதுக்கு ரோஜா இதழ் மாதிரி இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு செட்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக அடுத்தடுத்து அடுக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சாலே உங்களுக்கு புரியும். அதே மாதிரி வந்த வழியாகவே அடுத்த பாதை ஆரம்பிக்கும். 4 எழுத்து 3 எழுத்துன்னு நடுவில் வந்துட்டு திரும்பவும் உச்சிக்கு 4 எழுத்து அதே மாதிரியே போகிறோம் ஒரு ஒரு முறையும். இப்போ முதல்ல வ ர we the 4 எழுத்து, வரவிதி, திருவ திருவ நடுவில் வந்துடுறோம். இப்போ மறுபடியும் வந்த வழியாகவே நம்ம அடுத்த உச்சிக்கு போகிறோம். வ ரு தி போ வருத்தி போ 4 எழுத்து, திரும்ப 3 எழுத்து, அடுத்தது ந ர வ.
வரவிதி திருவ வருதிபோ நரவ வரனது கருவ
வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரபத மருவ வருமதி விரவ. இந்த ஆர்டரில் நம்ம இந்த முழு கமலபந்தத்தையும் படிச்சிட்டோம். சித்திரமாக என்ன வடிவத்தை மையப்படுத்தி இருக்கோ அதை நம்ம மையப்படுத்தி அந்த சித்திரத்தை கவிதையாக நம்ம படிக்கணும். இறைவனை எப்படி நம்ம வணங்கணும், எந்த முறையில் நம்ம தூய்மையாக இருக்கணும், நம்ம மனம் உடல் இதை எப்படி தூய்மையாக வைத்து கொள்ளணும், இறைவனை எப்படி அணுகணும், எப்படி உட்காந்து படிக்கணும், இதிலெல்லாம் உங்களுக்கே ஒரு புரிதல் இருக்கும். அதனால் மனசை தூய்மையாக வைத்துக்கொண்டு இதை இப்படி படிக்கணுங்கிற முறையில் படித்து நல்ல பலன்களை பெறவும்.
வரவிதி திருவ வருதிபொ னரவ வரனது கருவ வருகணை குரவ வரகுக மருவ வருமறை பரவ வரபத மருவ வருமதி விரவ.
கமலபந்தம்.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.